நடைபெற இருக்கும் டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் பாரதிய ஜனதா காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே பல ஆண்டுகள் நிலவி வரும் கூட்டணியை அம்பலப்படுத்தும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கேலி செய்துள்ளார். இதுகுறித்து ஆம் ஆத்மி கட்சி தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால், நான் ராகுல் காந்தியை பற்றி பேசினால் அதற்கு பாஜகவிடமிருந்து பதில் வருகிறது. பாஜக சட்டப்பேரவை தேர்தலில் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. ஒருவேளை நடக்க உள்ள டெல்லி தேர்தல் காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா இடையே பல ஆண்டுகளாக திரைமறைவில் நடந்து வரும் கூட்டணியை அம்பலப்படுத்தலாம் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக ஊழல் காரணமாக ஆம் ஆத்மியை ராகுல் காந்தி சாடியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் ராகுல் காந்தி என் மீது துஷ்பிரயோகம் செய்துள்ளார். ஆனால் அவரது பேச்சுக்கு பதிலளிக்கப் போவது இல்லை. அவர் காங்கிரஸை காப்பாற்ற போராடுகிறார், நான் நாட்டை காப்பாற்ற போராடுகிறேன் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருந்தார். இதற்கு ராகுல் காந்தி பதில் அளிக்காத நிலையில் பாஜகவின் அமித் மாளவியா, நாட்டை பின்னர் காப்பாற்றலாம், முதலில் உங்கள் புதுடெல்லி தொகுதியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலை சாடியிருந்தார்.